இந்த வாரம் வரக்கூடிய திரைப்படங்களில் முக்கியமானது என்று சொல்லலாம், நல்ல படம்னு சொல்லலாம். அதை நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிடக்கூடாது. இருந்தாலும் பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் ஆர்யன். நண்பர்களே, நம்ம Jey Key TV மூலமாக நிறைய சினிமா செய்திகள், நேரடி ஒளிபரப்பு, அந்த ஆடியோ ரிலீஸாக நேரடி ஒளிபரப்பு, இது நம்ம கையை வைக்கிறதே இல்லை, நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறோம். அதுதாப்புல நிறைய ஆன்மீகம், அறிவோம் ஆன்மீகம்னு சொல்ல போகிறோம். அடுத்தாப்புல அரசியல், அன்றாட அரசியல், அரசியல் சதுரங்கம், அது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறோம். மருத்துவம் சொல்கிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா ஊக்கப்படுத்தணும். கலைஞர்களுக்கு கைதட்டுறது, பணங்காசு கொடுக்குறது பக்கம்னா அதெல்லாம் வேணாம். நம்ம நேரடியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னாக்கா அதை நிறைய நண்பர்கள், உங்கள் நண்பர் பிடித்த நண்பர் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது 60 20 கிடையாது, நல்ல ரீசனபுளாக இருக்கும். அடுத்தாப்புல ஃபாலோ பண்ணுங்க, அடுத்து ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா நம்ம டிவிக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்ததாக அர்த்தம். தவறான தகவல் கொடுக்கறதுல நல்ல தகவலாக கொடுக்குறோம். ஓகே, ஆர்யன் கதை என்னங்க, ஒரு மிடில் ஏஜ்டு பர்சன், ஒரு எழுத்தாளர், சமுதாய சிந்தனை உள்ளவர். அவர் நிறைய எழுதுகிறார், தனி மனிதர்களை பற்றி எழுதுகிறாரு, சூழ்நிலை பற்றி எழுதுகிறாரு. கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய திரைப்படமாக இருக்கட்டும், அது நிறைய விஷயங்கள் நிறைய படங்களில் சொல்லப்பட்டாலும் கூட கண்டுக்கவே மாட்டாங்க. என்னடா பண்ணுறது, உலகத்தோட கவனத்தை ஈர்ப்பதற்கு என்னடா செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. இதனுடைய சீக்வன்ஸ் தான் என்ன செய்யுதுன்னா கொலைகளாக போய் கொண்டிருக்குது. ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க, இதில் ஒன்றும் நம்ம ஸ்பாய்லர் கிடையாது. கொலைகள் தான் 6-7 பேருக்கு வந்து கொலை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இதை வந்து என்னாச்சுன்னா காவல்துறை சும்மா உட்காருமே இல்லை, அது சினிமாவில் தான் ஒரு 15 பேரை ஒட்டை சுட்டு சுட்டு கொல்றது. இதை வந்து ஒரு கொலை முடிஞ்ச உடனே இதை கண்டுபிடிக்கிறது யார் அப்படின்னு ஃபாலோ பண்ணி பார்க்குறப்போ நம்ம விஷ்ணு விஷால், ஆமாம், ஒரு இப்போ வரக்கூடிய ஆக்ஷன் ஹீரோவில் அவர் முக்கிய பங்கு. அவர் தன்னுடைய ஆர்யன் என்ற தன்னுடைய மகனின் பேரில், மகன் அவர் சொல்லிட்டார், அவருடைய மகன் பேரில் அந்த கம்பெனி ஆரம்பித்து அந்த மாதிரி அதில் நம்ம கருணாகரன்லாம் பார்ட்னரை வச்சு செய்கிறாரு. அவரே வந்து தயாரித்து நடிச்சிருக்கிறாரு ஹீரோவாக, ஒரு காவல்துறை அதிகாரியாக. எப்படி அவங்க அப்பா வந்து குடவாளா, அவர் ஐபிஎஸ்சி டிஜிபி லெவலில் உயர்ந்தவர். அதனால் அவர் ரத்தத்திலே ஊறி இருக்க சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பாவோட மிடுக்கு, அந்த பார்வை, அதெல்லாம் வந்து பாடி லாங்குவேஜ், டிக்ஷனு, அந்த மேனரிசம் எல்லாமே அவங்க அப்பா வந்து பார்த்ததுனால ஒரு ரியல் போலீஸ் ஆஃபீஸர் ஏற்கனவே எஃப்ஐஆர்லாம் நல்லா செய்திருக்கிறார். அது ஒரு நல்ல முண்டாசி பட்டியெல்லாம் நல்லா செஞ்சு இப்போ ஒரு செய்திருக்கும் பொழுது ஒரு ப்ரெசன்டேஷன் ஒன்று நல்லா இருக்குது. அடுத்து அப்படி என்னாச்சுன்னா, இதில் பர்வீன் கே தான் அதில் இயக்கியிருக்கிறார்.
இயக்கியிருக்கக்கூடிய அந்த அவர் வந்து அதில் குறிப்பாக என்னாச்சுன்னா கேமராவும் மியூசிக்கும் எப்போதும் வந்து ஆக்ஷன், த்ரில்லர், சஸ்பென்ஸு, கிரைம் சப்ஜெக்ட்னா எப்போதுமே சாம்சிஎஸ் தூக்கி போட்டுருவாங்க. எதுனா அவர் வந்து அந்த ப்ரெசன்டேஷன் மியூசிக்கை கொடுக்கும்பொழுது ஓடி ஆடி பாடுற மேட்டர்லாம் கிடையாது. எல்லாம் அங்கங்கே ஓடி போய் பாடி கட்டி பிடிச்சி இதுமாரிலாம் பண்ணலாம். ஒரே ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அவர் மனைவியிட விவகாரத்துக்கு வருவதற்காக அந்த கவுன்சிலிங் மேட்டர் நடக்கிறத சொல்லியிருக்கிறார். அவருடைய சொந்த அனுபவத்திலிருந்தே கொடுத்துருக்கலாம். அது இருந்தாலும் அதுவும் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன உறவுகள் உணர்வுகள் பகிரப்பட வேண்டும், தவிர்க்கப்பட்டதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பேச்சோட பேச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் கேமராவும் பூந்து விளையாடு ஹரிகரன் சொல்லிட்டு ஹரிஷ் காந்தன் சொல்லிட்டு அவர் கேமரா வந்து இது அந்த டோன்ஸ் இன்னும் சொல்ல போனால் இதில் முக்கியமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த டோன்ஸ் கொடுக்கறது கலரிஸ்ட் தான் பண்ண முடியும். என்ன தான் கேமராமேன் பண்ணால் கூட கலரிஸ்ட் கொடுத்துருக்கிறார், நல்லா செஞ்சுருக்கிறாரு. இதில் முக்கியமாக என்னென்னா அந்த மத்தியதர வயது எழுத்தாளர், ஃப்ரஸ்ட்ரேட்டட் எழுத்தாளர் யாருன்னு பார்த்தா செல்வராகவன். முகத்தில் அனாவசியமான ஃபீலிங்ஸ், ரெகுலர் பேச ஒன்று ஒன்று நம்ம தலைவர் சிவாஜி கணேசன் மாதிரி அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. எம்ஜிஆர் போல் அது இதில் ஒரு ஆக்ஷனாக மேலே செய்யாமல் உணர்வுபூர்வமாக. இது என்னென்னா ஓப்பனிங் வந்து லைவ் டெலிகாஸ்டில் ஒரு பிரபல டிவியில் லைவ் டெலிகாஸ்டில் நீயா நானா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டெலிகாஸ்டில் டக்குன்னு வந்து அந்த ஒரு பெரிய நடிகர் வந்து அக்கப்போர்காரனை வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து வர்றாரு பாருங்க. வேர்ல்டு ஃபுல்லாக யாரும் இப்போ ஆஃப் பண்ணிங்க பிச்சு விடுவோம் பிச்சு இப்போ பேசுங்க அப்படின்னு சொல்லி இறங்குறாரு பாருங்க. ஒண்டர்ஃபுல். அதை வந்து கற்பனையுடைய உச்சக்கட்டம் அல்லது வந்து அதான் நடக்குது. அது நிறைய முதல்வர்கள்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க. லைவில் வந்து அந்த இதில் சொல்லியிருக்காங்க. சங்கர் படத்துலலாம் சொல்லியிருக்காங்க, யார் நம்ம அன்னியன் படத்துலலாம் சொல்லியிருந்தாலும் இதை வந்து ஒரு புதுமையாக கொடுத்துருக்காங்க. அடுத்தாப்புல அது யாருன்னா செல்வராகவனுக்கு அடுத்தாப்புல வாணி போஜன் வந்து ஹீரோயினாக செய்திருக்கிறாங்க, ஒரு காம்பேராக சேர்ந்திருக்காங்க. அப்புறம் வாணி கபூர், ஜீவா சுப்பிரமணியம் இதெல்லாம் வந்து அவருடைய தங்களுடைய அந்த பாத்திரங்களை உணர்ந்து அதை ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் என்னாச்சுனாக்கா இதை மாதிரி நடக்குமா நடக்காதா, நடக்கணும் அப்படின்னு இயக்குனர் ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஒரு கற்பனைவாதி மட்டுமல்ல. சினிமா என்பது டைரக்டர்ஸ் மீடியா தானே, எங்கே வேணாலும் போகலாம், அமெரிக்காவை நினச்சி பார்க்கலாம் போயிடலாம். இதை மிஸ்யூஸ் பண்ணாமல் உட்கார்ந்ததுலேருந்து எழுந்திருக்கிறவர்களையும் அந்த டிப் ஆஃப் the சீட்டுன்னு சொல்லணும்னா அந்த லெவல் பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த வந்து இந்த லீவில் அல்லது இந்த சனி ஞாயிறில் இல்லை வரப்போகிற அந்த வாரத்தில் பார்க்கக்கூடிய படங்களில் இது ரொம்ப முக்கியமான படம். குடும்பத்தோடு பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.